Hello friends, welcome to newstamilonline. புலனாய்வு மற்றும் சிறப்பு நடவடிக்கைகளுக்கான நிறுவனமான Mossad அமைப்போட வெற்றிகள் மற்றும் அதோட தோல்விகள் குறித்து தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய நடவடிக்கையா ஹெஸ்புல்லா அமைப்பின் உறுப்பினர்கள் பயன்படுத்தக்கூடிய பேஜர்கள் மற்றும் பிற தகவல் தொடர்பு சாதனங்கள் வெடிகுண்டாக மாற்றப்பட்டது. இஸ்ரேலோட மேம்பட்ட கண்காணிப்புல இருந்து தப்பிக்க ஹெஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்திய தகவல் தொடர்பு சாதனங்கள் வெடித்ததன் காரணமா நிறைய பேர் உயிரிழந்தாங்க. பல ஆயிரம் கணக்கான பேர் காயமும் அடைஞ்சாங்க. இது இஸ்ரேல் நடத்திய திட்டமிட்ட தாக்குதல் அப்படின்னு லெபனான் அரசு குற்றம் சாட்டியிருக்கு. அதே நேரத்துல இதற்காக தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு ஹெஸ்புல்லா கூறியிருக்குது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இஸ்ரேல் இதுவரைக்கும் பதிலளிக்கல. ஆனா இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்க்குமாறு அமைச்சர்களுக்கு இஸ்ரேலிய அரசு அறிவுறுத்தியுள்ளதா சில இஸ்ரேல் ஊடக நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டிருக்கு. இஸ்ரேல் பொதுவா ஹெஸ்புல்லாவோட நடவடிக்கைகளை உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு வருது. இந்த தாக்குதல் ரெண்டு தரப்புக்கும் இடையே நடக்கக்கூடிய மோதலின் ஒரு பகுதியாக இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. இந்த வெடிப்புகளுக்கு இஸ்ரேல் தான் காரணம் அப்படிங்கிறது உண்மையா இருந்தா இதுவரைக்கும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள்ல அதிக தாக்கத்தை ஏற்படுத்திய ஒன்றாக இது இருக்கும். குறிப்பா இஸ்ரேலோட தேசிய உளவு அமைப்பான Mossad முன்பு செய்த பணிகளை நினைவுக்கு கொண்டு வருவதாகவும் இது இருக்குது. இஸ்ரேலோட தேசிய உளவு அமைப்பான Mossad பல வெற்றிகரமான நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்றது. மிகவும் குறிப்பிடத்தக்க சில நடவடிக்கைகளை பற்றி நம்ம இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அர்ஜென்டினாவில இருந்து நாஜி அதிகாரியான அடால்ஃப் இக்மேனை கடத்தியது மொசாட்டோட மிகவும் பிரபலமான உளவு நடவடிக்கைகள்ல ஒண்ணு. இரண்டாம் உலக போரின் போது நாஜிக்களால அறுபது லட்சம் யூதர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதுல இக்மேன் முக்கிய குற்றவாளியா கருதப்பட்டாரு. தான் பிடிபடுவதை தவிர்ப்பதற்காக பல நாடுகளுக்கு தப்பி சென்று கொண்டே இருந்த இக்மேன் இறுதியில அர்ஜென்டினால குடியேறினாரு. பதினாலு Mossad ஏஜென்ட்டுகள் கொண்ட குழு அவரை கண்டுபிடிச்சு கடத்தி இஸ்ரேலுக்கு கொண்டு வந்தாங்க. அங்கு விசாரணை நடத்தப்பட்டு இறுதியில அவர் தூக்குல போடப்பட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுல உகாண்டாவில நடத்தப்பட்ட ஆபரேஷன் என்டபி அப்படிங்கிறது இஸ்ரேலோட வெற்றிகரமான ராணுவ நடவடிக்கைகள்ல ஒன்றா கருதப்பட்டது. இஸ்ரேலிய ராணுவம் மேற்கொண்ட இந்த நடவடிக்கைக்கு Mossad அமைப்பு உளவு தகவல்களை வழங்கியது. பாரிசுக்கு சென்று கொண்டிருந்த விமானத்தை பாலத்தீன விடுதலைக்கான பாப்புலர் ஃப்ரண்ட் அமைப்பின் ரெண்டு உறுப்பினர்களும் அவங்களோட ரெண்டு ஜெர்மன் கூட்டாளிகளும் கடத்திட்டாங்க. கடத்தி விமானத்தை உகாண்டாவுக்கு திருப்பினாங்க. என்டபி விமான நிலையத்துல கடத்தல்காரர்கள் பயணிகளையும் விமான குழுவையும் பணைய கைதிகளா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இஸ்ரேலிய கமாண்டோக்கள் விமான நிலையத்துக்குள்ள புகுந்து நூறு இஸ்ரேலிய மற்றும் யூத பணைய கைதிகளை மீட்டாங்க. இந்த அதிரடி நடவடிக்கையின் போது மூன்று பணைய கைதிகள், கடத்தல்காரர்கள், பல உகாண்டா வீரர்கள் மற்றும் இஸ்ரேலின் தற்போதைய பிரதமரான பெஞ்சமின் நெதன்யாகுவோட சகோதரரான மூத்த கமாண்டோ யோனதன் நெதன்யாகு ஆகியோர் கொல்லப்பட்டாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில பிரதமர் மெனகம் பிகின் அறிவுறுத்தலின் பேர்ல மொசாட் அமைப்பு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட எத்தியோப்பியா நாட்டை சேர்ந்த யூதர்களை சூடான் வழியா இஸ்ரேலுக்கு அழைத்து வந்தது. இதுக்காக ஒரு போலி டைவிங் ரெசார்ட்டை மொசாட் பயன்படுத்துச்சு. அரபு நாடுகள் கூட்டமைப்புல உள்ள சூடான் இஸ்ரேலுக்கு எதிரி நாடு. அதனால ரகசியமா செயல்பட மொசாட் ஏஜென்ட்டுகளோட குழு சூடானின் செங்கடற் கடற்கரையில ஒரு ரெசார்ட்டை அமைச்சு அதை தங்களோட தளமா பயன்படுத்தினாங்க. அந்த ஏஜென்ட்டுகள் பகல்ல ஹோட்டல் ஊழியர்களாக பணிபுரிஞ்சாங்க. அண்டை நாடான எத்தியோப்பியாவிலிருந்து விமானம் மற்றும் கடல் வழியா வந்த யூதர்களை இரவு நேரத்துல அவங்க ரகசியமா தங்களோட இடத்துக்கு கொண்டு சென்றாங்க. இந்த ஆபரேஷன் குறைஞ்சது அஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் நீடிச்சது. இதை கண்டுபிடிப்பதற்குள்ளாடி மொசாட் ஏஜென்ட்டுகள் தப்பி ஓடிட்டாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாலத்தீன ஆயுத குழுவான பிளாக் செப்டம்பர் மியூனிக் ஒலிம்பிக்கின் போது இஸ்ரேல் ஒலிம்பிக் குழுவின் ரெண்டு உறுப்பினர்களையும் கொன்றது. ஒன்பது பேரை பணைய கைதிகளாகவும் பிடித்து சென்றது. அதுக்கப்புறமா மேற்கு ஜெர்மன் படையினரோட மீட்பு முயற்சி தோல்வியடைஞ்சதால இஸ்ரேல் விளையாட்டு வீரர்களும் கொல்லப்பட்டாங்க. அடுத்து வந்த ஆண்டுகள்ல மியூனிக் தாக்குதல்கள்ல ஈடுபட்டதா சந்தேகிக்கப்பட்ட மெக்மூத் ஹம்சாரி உள்ளிட்டோருக்கு மொசாட் குறி வச்சது. மெக்மூத் ஹம்சாரி பாரிஸ்ல அவரோட வீட்டுல தொலைபேசியில வெடிக்கும் சாதனம் வைக்கப்பட்டு கொல்லப்பட்டாரு. ஹமாஸோட ராணுவ பிரிவின் முக்கிய தலைவரான ஐயாஸ் குண்டுகளை உருவாக்குவதிலையும் இஸ்ரேலிய இலக்குகளுக்கு எதிரான சிக்கலான தாக்குதல்களை திட்டமிடுவதிலையும் தலை சிறந்தவராக இருந்தாரு. இது அவரை இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளால தேடப்படக்கூடிய முக்கிய நபரா ஆக்கியது. அவரு இஸ்ரேலின் மிகவும் முக்கியமா தேடப்படக்கூடிய நபர்கள்ல ஒருவரா இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இதே போன்ற ஒரு நடவடிக்கையில ஹமாஸோட முக்கிய வெடிகுண்டு தயாரிப்பாளரான ஐயாஸ் ஐம்பது கிராம் வெடிமருந்து நிரப்பப்பட்ட கைபேசியால படுகொலை செய்யப்பட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் பிற்பகுதியில இந்த கொலையின் சில விவரங்களை வெளியிடுவதற்கான தடைகளை இஸ்ரேல் நீக்கிட்டு இஸ்ரேலின் சேனல் தேர்ட்டீன் தொலைக்காட்சி ஐயாஸோட கடைசி தொலைபேசி அழைப்பின் பதிவை ஒளிபரப்புச்சு. இந்த ஹம்சாரி மற்றும் ஐயாஸ் ஆகிய ரெண்டு பேரோட கொலைகளும் திட்டமிட்டு நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு செய்யப்பட்ட கொலைகள்ல ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஹமாஸோட மூத்த ராணுவ தலைவரான மக்மூத் அல் மபு துபாயில ஒரு ஹோட்டல்ல கொலை செய்யப்பட்டாரு. ஆரம்பத்துல இது ஒரு இயற்கை மரணமா தான் கருதப்பட்டது. ஆனா துபாய் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த பிறகு கொலை செய்த குழுவை அடையாளம் காண முடிஞ்சது. அல்மபு முதல்ல மின்சாரத்தால தாக்கப்பட்டு அதுக்கப்புறமா கழுத்து நெரித்து கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது காவல்துறையினர் பின்னாடி கண்டுபிடிச்சாங்க. இந்த நடவடிக்கையை மொசாட் நடத்தியதா சந்தேகிக்கப்பட்டது. அதனால ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தூதாண்மை மட்டத்திலே எதிர்ப்புகள் எழுந்தது.
ஆயினும் மொசாட் அமைப்பு தான் இந்த தாக்குதலை செய்தது அப்படிங்கிறதுக்கான நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகள் கூறியிருந்தாங்க. பல வெற்றிகரமான நடவடிக்கைகளை நடத்தி இருக்கக்கூடிய போதிலும் மொசாட் பல தோல்விகளையும் சந்திச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கறதை இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜோர்டன்ல ஹமாஸோட அரசியல் பணியகத்தின் தலைவரான ஹாலித் மெசால விஷம் கொடுத்து இஸ்ரேல் கொலை செய்ய முயற்சித்தது. இஸ்ரேல் ஜோர்டன் இடையே மிகப்பெரிய தூதாண்மை நெருக்கடியை தூண்டிய நடவடிக்கைகள்ல இதுவும் ஒண்ணு. இஸ்ரேலிய ஏஜென்ட்கள் பிடிபட்ட போது இந்த ஆபரேஷன் தோல்வி அடைஞ்சது. மெசாலோட உயிரை காப்பாற்ற அவருக்கு விஷமுறிவு மருந்தை வழங்க வேண்டிய சூழ்நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டது. மெசாட்டோட அப்போதைய தலைவரான டேனியோட மெசாலுக்கு சிகிச்சை அளிக்க ஜோர்டன் சென்றாரு. இந்த கொலை முயற்சி ஜோர்டனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவை ரொம்பவே மோசமாக்கியது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஹாசா நகர்ல உள்ள ஹமாஸ் தலைவர் மக்மூத் அல்சார் வீட்டை இலக்கு வச்சு இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தினாங்க. அல்சார் இந்த தாக்குதல்ல இருந்து உயிர் தப்பின போதிலும் அவரோட மனைவி, மகன் ஹாலித் மற்றும் பலர் கொல்லப்பட்டாங்க. இந்த தாக்குதல் அவரோட வீட்டை முற்றிலுமா அழிச்சிடுச்சு. மக்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதிகளில் நடத்தப்படக்கூடிய ராணுவ நடவடிக்கைகளின் கடுமையான விளைவுகளையும் அது எடுத்துக்காட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல எகிப்திய அதிகாரிகள் ஆபரேஷன் சுசன்னா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இஸ்ரேலிய உளவு நடவடிக்கையை முறியடிச்சாங்க. சூயஸ் கால்வாயில தன்னோட படைகளை நிறுத்த பிரிட்டனுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக எகிப்துல உள்ள அமெரிக்க மற்றும் பிரிட்டிஷ் நிலைகள்ல குண்டுகள் வைப்பதே இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கமா இருந்தது. இந்த சம்பவம் இஸ்ரேலின் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த பின்ஹாஸ் லாவோனோட பெயரால லாவோன் சம்பவம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையை திட்டமிட்டதுல அவரும் ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுது. இதுல மொசாட் அதிர்ச்சிகரமான தோல்வியை சந்திச்சதாகவும் அறியப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அக்டோபர் ஆறாம் தேதி சீனாய் தீபகற்பம் மற்றும் கோலன் குன்றுகளை மீட்பதற்காக எகிப்தும் சிரியாவும் இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதலை நடத்தியது. யோம் கிப்பர் அப்படிங்கிற யூதர்களோட பாவ நிவர்த்தி தினத்தன்று நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் இஸ்ரேலை ஆச்சரியப்படுத்தியது. எகிப்தும் சிரியாவும் இஸ்ரேலை ரெண்டு முனைகள்ல இருந்து தாக்கியது. எகிப்திய படைகள் சூயஸ் கால்வாய கடந்தது. அதே நேரத்துல சிரியா படைகள் இஸ்ரேலிய நிலைகளை தாக்கி கோலன் குன்று பகுதியில நுழைஞ்சது. அந்த நேரத்துல சோவியத் யூனியன் சிரியா மற்றும் எகிப்துக்கு பொருட்களை வழங்கியது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அவசரகால உதவிகளை வழங்கியது. அதுக்கப்புறமா இஸ்ரேல் படைகள் எதிர்ப்பை முறியடிப்பதுல வெற்றி பெற்றாங்க. சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஐநா தீர்மானத்திற்கு நான்கு நாட்களுக்கு பிறகு அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி சண்டை முடிவுக்கு வந்தது. ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்ரேல் மீண்டும் ஒரு திடீர் தாக்குதலால் ஆச்சரியமடைந்தது. இந்த முறை ஹமாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி காசா எல்லைக்கு அருகிலுள்ள இஸ்ரேல் நகரங்களை தாக்கியது. தாக்குதலை முன்னறிவிப்பதில் மொசாட்டின் தோல்வி பெரும் பின்னடைவாக கருதப்படுது. ஹமாஸ் மீதான இஸ்ரேலின் தடுப்பு கொள்கையில உள்ள பலவீனத்தை இது பிரதிபலிக்குது அப்படின்னு ஆய்வாளர்கள் கருதுறாங்க. அக்டோபர் ஏழு நடந்த தாக்குதல்ல சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டதாகவும் அவர்கள பெரும்பாலானோர் பொதுமக்கள் என்றும் இஸ்ரேல் கூறுகிறது. சுமார் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாகவும் பிடிக்கப்பட்டு காசாவுக்கு கொண்டு போகப்பட்டிருக்காங்க. ஹமாஸ் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா இஸ்ரேல் காசா பகுதியில ஒரு போரை தொடங்கியது. இதுல நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க இறந்ததாகவும் அவர்கள பெரும்பாலானவங்க பொதுமக்கள் என்றும் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள காசா சுகாதார அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.